Audio Jungle. Audio Jungle.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, kalai thiruvizha போட்டிகள் தொடர்பான செய்திகள் நம்ம சேனலில் வீடியோவை பதிவிட்டு வர்றோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா, பள்ளி அளவிலான போட்டிகளை தொடர்ந்து குறுவள மையம் மற்றும் வட்டார அளவிலான போட்டிகள் வந்து நடைபெற இருக்குது. அதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த போட்டிகள் நடைபெறும் முக்கிய நாட்கள் குறித்த செய்திகள் அந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ அதை பற்றிய செய்தியை பார்த்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஆசிரியருமே கண்டிப்பாக அந்த போட்டிகள் நடைபெறும் போது என்னென்ன கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும், அவர்களுடைய பொறுப்புகள் என்ன அப்படிங்கிறத தகவலும் இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ அதை பற்றிய செய்தியை டீட்டெயிலாக பார்த்துடலாம். இப்போ பொருள்லேருந்து ஆரம்பிப்போம். பொருளில் ஃபஸ்ட்டாக என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பள்ளிக்கல்வி ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு மாணவர்களுக்கான குறுவள மையம் மற்றும் வட்டார அளவிலான போட்டிகள். ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்புக்கு வந்து குறுவள மையம் மற்றும் வட்டார அளவிலான போட்டிகள். அடுத்து ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான வட்டார அளவிலான kalai thiruvizha போட்டிகள் குறித்த விரிவான வழிகாட்டு நெறிமுறைகள் சார்ந்துன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்வை ஒன்று, இரண்டு, மூன்று கொடுத்துருக்காங்க. இதில் பார்வை ஒன்றில் படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இணை செயல்முறைகளின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் ஒன்று முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கான பள்ளி அளவிலான kalai thiruvizha போட்டிகள் நடத்தல் சார்ந்து வழிகாட்டு நெறிமுறைகள் வழங்கப்பட்டுள்ளது. இது பள்ளி அளவிலான போட்டிகள் நடைபெறுவதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் இந்த பார்வை ஒன்றில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. அது நடந்து முடிஞ்சிருச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா, பார்வை ரெண்டில் காணும் செயல்முறைகளின்படி ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கான குறுவள மற்றும் வட்டார அளவிலான போட்டிகள் எமிஸ் தளத்தின் வழியாகவே நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஏற்கனவே வந்து குறுவள அளவிலான போட்டிகள் வந்து எமிஸ் தளத்தின் வழியாக ஆன்லைனில் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அப்படி கிடையாது. தற்போது இம்மாணவர்களுக்கான குறுவள மற்றும் வட்டார அளவிலான போட்டிகளை நேரடியாக நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. எனவே குறுவள அள குறுவள அளவிலான போட்டிகளை வந்து நேரடியாக நடத்த போகிறாங்க. இதன் அடிப்படையில் குறுவள அளவிலான போட்டிகள் எப்போ நடைபெறுதுன்னு பார்த்தீங்கன்னா, பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை திட்டமிட்டு நடத்துதல் வேண்டும் சொல்லியிருக்காங்க. இந்த டேட் ஞாபகம் வச்சுக்கோங்க, பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த டேட்டில் வந்து இந்த போட்டிகள் நடைபெறுது. இந்த போட்டி குறித்த செய்திகள் யார் நமக்கு தெரிவிப்பாங்கங்கிறத கீழே கொடுத்துருக்காங்க. பள்ளி இதில் அது கீழே பார்த்தீங்கன்னா, அதுக்கு மேலே என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த போட்டியில் வந்து யாரெல்லாம் பங்கேற்க முடியும் அப்படிங்கிற தகவல் தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதை பற்றி பார்த்துடலாம். பள்ளி அளவில் நடைபெற்ற போட்டிகளில் ஒவ்வொரு போட்டியிலும் முதலிடம் பெற்ற வெற்றியாளர் மட்டுமே அடுத்த நிலை போட்டியான குறுவள அளவிலான போட்டியில் பங்கு பெறுதல் வேண்டும். அதாவது ஒவ்வொரு பள்ளியிலிருந்தும் ஒவ்வொரு போட்டியிலும் முதலிடம் பிடித்த ஒருவர் அல்லது ஒரு குழு மட்டுமே அடுத்த நிலை போட்டியான குறுவள அளவிலான போட்டியில் பங்கு பெற முடியும் கொடுத்துருக்காங்க. அதனால் இதில் யாரெல்லாம் பங்கேற்க முடியும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து தனி போட்டி, குழு போட்டின்னு ரெண்டு போட்டி நடத்திருப்போம் ஒவ்வொரு பிரிவிலையும். அந்த பிரிவில் வந்து யார் முதலிடம் பெற்றாங்களோ அந்த மாணவர்கள் வந்து குறுவள அளவிலான போட்டிகள் வந்து பங்கேற்க முடியும். அது குழு போட்டியாக இருந்தாலும் சரி, தனி போ தனி போட்டியாக இருந்தாலும் சரி, முதலிடம் யார் பெற்றாங்களோ அவர்கள் மட்டும்தான் என்ன செய்ய முடியும்னா குறுவள அளவிலான போட்டியில் வந்து பங்கேற்க முடியும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா, அடுத்து தேர்ட் என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, வட்டாரத்தில் உள்ள ஒவ்வொரு குறுவள மையங்களில் எங்கு போட்டிகள் நடத்தப்பட உள்ளன என்ற தகவல் வந்து முன்கூட்டியே சார்ந்த குறுவள பள்ளிகளுக்கு சார்ந்த ஆசிரியர் பயிற்றுனர் மூலம் தெரிவிக்கப்படுதல் வேண்டும் கொடுத்துருக்காங்க. அதனால் நமக்கு பிஆர்டி அவங்க வந்து தகவல் சொல்லிடுவாங்க, எந்த ஸ்கூலில் வந்து இந்த ப இந்த போட்டிகள் குறுவள அளவிலான போட்டிகள் நடைபெறுது அப்படிங்கிற தகவல் வந்து கொடுத்துருவாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து அவர்களை தயார்படுத்தி வச்சுக்கணும் மாணவர்களை. அடுத்து குறுவள அளவிலான போட்டிகளை திட்டமிட்டு நடத்துவது சார்ந்த வட்டார கல்வி அலுவலரின் பொறுப்பாகும். அடுத்து குறுவள அளவிலான போட்டிகளுக்கு மாணவ மாணவிகளை பாதுகாப்பாக அழைத்து சென்று மீண்டும் கொண்டு வந்து சேர்த்தல் சார்ந்த பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியரின் முக்கிய பொறுப்பாக கொடுத்துருக்காங்க. அதனால் முக்கியமான ஆசிரியருடைய கடமை என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த போட்டிகளுக்கு மாணவர்களை பாதுகாப்பாக அழைச்சிட்டு போகணும், அதே பாதுகாப்பாக மீண்டும் பள்ளியில் கொண்டு விடணும். இதுதான் அவர்களுடைய முக்கிய பொறுப்புன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா, பள்ளி அளவிலான போட்டிகளில் வெற்றி பெற்று குறுவள அளவிலான போட்டிகளுக்கு செல்லும் மாணவர்களின் பெற்றோர்களிடமிருந்து ஒப்புதல் கடிதம் கட்டாயமாக பெறப்படுதல் வேண்டும் கொடுத்துருக்காங்க. அதனால் மாணவர்களை வந்து அந்த போட்டிக்கு அழைத்து செல்லும் முன்னாடி அவர்களோட பெற்றோர்களிடம் வந்து ஒப்புதல் கடிதம் கண்டிப்பாக வாங்கிட்டு சொல்லணும். அவ்வாறாக பெறப்படும் ஒப்புதல் கடிதங்களை முறையாக பராமரித்தல் முறையாக பராமரித்தல் தலைமை ஆசிரியரின் பொறுப்பாகும். அந்த கடிதம் வந்து பாதுகாப்பாக வச்சுருக்கணும். அடுத்து குறுவள குறுவள மைய போட்டிகளுக்கு மாணவ மாணவியரை அழைத்து செல்லும் போது உடன் ஒரு ஆண் ஆசிரியர் ஒரு பெண் ஆசிரியர் ஒருவர் வந்து கண்டிப்பாக செல்லணும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேர், ஆணில் ஒன்று பெண் ஆசிரியர் ஒன்று, மொத்தம் ரெண்டு பேர் செல்லணும். அடுத்ததாக குறுவள அளவிலான அமைப்பு குழு உறுப்பினர்கள் பற்றி பார்க்க போகிறோம். இதை வந்து ஐவர் குழுன்னு சொல்லலாம். இந்த குழு வந்து எவ்வாறு அமைத்தல் வேண்டும், இந்த குழுவில் வந்து யாரெல்லாம் உறுப்பினர்களாக இருப்பாங்க, இவர்களுடைய பொறுப்புகள் என்னென்ன என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ இதை பற்றி தெளிவாக பார்த்துடலாம். கீழே என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒவ்வொரு குறுவள மையத்திற்கும் கலை திருவிழாவினை நடத்துவதற்கு கீழே குறிப்பிட்டுள்ளவாறு அமைப்பு குழுவினை அமைத்தல் வேண்டும். அதாவது ஒன்று மற்றும் இரண்டு வகுப்பு பிரிவினருக்கு அரசு பள்ளிகளுக்கு ஒரு அமைப்பு குழு, அடுத்து அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு ஒரு அமைப்பு குழுவினையும், அதே போன்று மூன்று முதல் ஐந்தாம் வகுப்பு பிரிவினருக்கு அரசு பள்ளிகளுக்கு ஒரு அமைப்பு குழு, அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு ஒரு அமைப்பு குழுவினையும் தனித்தனியாக அமைத்தல் வேண்டும். போட்டி நடைபெறும் பள்ளியின் தலைமை ஆசிரியர் தான் முதன்மை அமைப்பாளராக செயல்படுவார். இந்த ஐந்து பேர் ஐவருக்குள்ளே யார் யாரெல்லாம் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தலைமை ஆசிரியர் தான் முதன்மை அமைப்பாளராக செயல்படுவாங்க. அடுத்து உதவி அமைப்பாளராக யார் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மேலும் ஒரு தலைமை ஆசிரியர் செயல்படுவார். அப்பகுதிக்கான தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதி ஒரு மக்கள் பிரதிநிதி ஒரு நபர் இருப்பார். அடுத்து பெற்றோர் ஆசிரியர் கழக பிரதிநிதி வந்து ஒரு நபர் இருப்பார். பள்ளி மேலாண்மை குழு தலைவர் அல்லது உறுப்பினர் ஒரு நபர் இருப்பார். மொத்தம் ஐந்து பேர் இருப்பாங்க. இவ் அமைப்புடைய ஒர்க்கு என்ன பார்த்தீங்கன்னா, குறுவள அளவில் நடைபெறும் போட்டிக்காக போட்டிக்கான இடத்தினை தேர்வு செய்தல், போட்டிக்கான நடுவர் குழுவினை தேர்வு செய்தல், நடுவர்களின் மதிப்பெண் தாள்கள் முறையாக பராமரிக்கப்படுதல், போட்டியின் இறுதியில் வெற்றியாளர்களை முறையாக அறிவித்தல் போன்ற அனைத்து செயல்பாடுகளுக்கும் பொறுப்பு வகித்தல் வேண்டும் கொடுத்துருக்காங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா மேலும் ஒவ்வொரு போட்டிக்குமான முதல் மூன்று இடங்களை பிடிக்கும் வெற்றியாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட கன்சிலா கன்சாலிடேட்டட் மார்க் ஷீட் படிவத்தில் இக்குழு அமைப்பு அமைப்பினரின் கையொப்பம் வந்து இடம்பெற்றிருக்க வேண்டும். யாரெல்லாம் வெற்றியாளர்களாக தேர்வு செய்யப்பட்டாங்களோ அவங்க வந்து மார்க் ஷீட்டில் பதிஞ்சிருப்பாங்க. அந்த படிவத்தில் இவங்களுடைய கையொப்பம் இடம்பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதன் பின்னரே நடுவர்கள் வந்து வெற்றியாளர்களை அறிவித்தல் வேண்டும். ஒவ்வொரு போட்டிக்குமான வெற்றியாளர் அறிவிக்கப்பட்டவுடன் அன்றைய தினமே அப்போட்டிக்கான வெற்றியாளர்களின் தகவல்கள் எமிஸ் தளத்தில் உள்ளீடு செய்யப்படுதல் வேண்டும். இதனையும் அமைப்புக்குழு வந்து உறுதி செய்யணும் கொடுத்துருக்காங்க. அடுத்து குறுவள அளவிலான போட்டிகள் சார்ந்த குறுவள மையத்திற்குட்பட்ட ஏதேனும் ஒரு உயர்நிலை அல்லது மேல்நிலைப் பள்ளியில் நடத்தப்படுதல் வேண்டும். இந்த குறுவள மைய அளவிலான போட்டிகள் எங்கு நடைபெறும் பார்த்தீங்கன்னா குரு உயர்நிலை அல்லது மேல்நிலை பள்ளியில் தான் நடைபெறும். பார்வை ரெண்டில் கூறப்பட்டுள்ளவாறு ஒவ்வொரு போட்டிக்குமான நடுவர்களை தேர்ந்தெடுத்து போட்டிகளை குறுவள அளவில் நடத்தி ஒவ்வொரு போட்டிக்குமான மதிப்பெண் தாள்களை முறையாக பராமரித்து ஒவ்வொரு போட்டியிலும் முதல் மூன்று இடங்களை பெறும் வெற்றியாளர்களின் தகவல்களை எமிஸ் தளத்தில் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் அக்குறுவளத்திற்குரிய ஆசிரியர் பயிற்றுனர் லாகின் வழியாக உள்ளீடு செய்தல் வேண்டும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா வெற்றியாளர்களை உள்ளீடு செய்வதற்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடுத்துருக்காங்க. அடுத்து குறுவள அளவிலான ஒவ்வொரு போட்டியிலும் முதலிடத்திலும் தேர்வான வெற்றியாளர் மட்டுமே சார்ந்த வட்டார அளவிலான போட்டியில் பங்கேற்க அனுமதிக்கப்படுவார். அனைத்து குறுவள மையங்களின் வெற்றியாளர்களின் தகவல்கள் எமிஸ் தளத்தில் உள்ளீடு செய்யப்பட்டிருப்பதை உறுதி செய்வது வட்டார கல்வி அலுவலர், வட்டார வள மேற்பார்வையாளர் மேற்பார்வையாளர் சார்ந்த ஆசிரியர் பயிற்றுனரின் பொறுப்பாகவும் கொடுத்துருக்காங்க. அடுத்து வட்டார அளவிலான போட்டிகள் கொடுத்துருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் வட்டார அளவிலான போட்டிகள் நடைபெறுவதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் மற்றும் போட்டி நடைபெறும் முக்கிய நாட்கள் விவரங்கள் பற்றி பார்த்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ஓரளவு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.